வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு ஆய்வறிக்கை. தமிழ்நாடு கடந்த பென்சல் புயலின் செயலிழந்த பகுதி அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கிவிட்டது. இந்த நிகழ்வு காரணமாக கரூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை பொழிவை பொழிந்திருக்கிறது. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில் சும்மா தூறல் சாரலுடன் சென்றிருக்கிறது. கரூர் மாவட்டத்தில், அதாவது திருப்பூர் மாவட்ட எல்லை வரைக்கும் கூட மழை பொழிந்திருக்கிறது. தோகை மலையில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்தது இன்றைக்கு காலையில் அறிக்கையில் அறிவித்திருந்தோம். இந்த நேரத்தில் இப்பொழுது கூட இந்த நிகழ்வு கல்வராயன் மலைப்பகுதிகளில் ஆத்தூருக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை பொழிந்து கொண்டிருக்கிறது. கல்வராயன் மலைப்பகுதியில் அதே போல ஆத்தூர்லையும் மழை. தம்மம்பட்டி முதல் துறையூர் வரைக்கும் ஆங்காங்கே மழை. துறையூருக்கு தெற்கே தென்கிழக்கேயும் மழை. திருச்சி மாநகரத்திலையும் மழை. தஞ்சாவூர் திருச்சி இடைப்பட்ட பகுதியிலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது தற்பொழுது. தஞ்சாவூர், அதாவது அரியலூர் மாவட்டம் பழூர் முதல் தஞ்சாவூர் வரைக்கும் மழை தொடங்கி அந்த மழைப்பொழிவு செங்கிப்பட்டி, திருக்காட்டுப்பள்ளி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு நகர்கிறது. இந்த மழைப்பொழிவு பெரிதாக இருக்காது. நீலகிரி மாவட்டத்தில் ஒரு எட் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்து விட்டு விலகிவிட்டது. ஆனால் வயநாட்டில் கனமழை, குடகுல அதை விட கூடுதல் மழை, கடலோர கர்நாடகா, கடலோர கேரளாவில் அதீத கனமழை. இத்தனை மாவட்டங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து, அதாவது நம்ம சொல்லியிருந்தோம் சாத்தனூர் அணையை நிரப்பும் முன்னோ நிரப்பிடுச்சு. நம்ம அறிவித்த வழித்தடத்தில் சிறு மாறுதல் என்னன்னா, கடல்ல இருந்தக்கூடிய நிகழ்வு புயலாகவே வந்தது உள்ள, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து செயலிழந்திருந்தால் தான் இந்த வழித்தடத்தில் வரும். இருந்தாலும் கரையேறும்போது செயலிழந்து திசை மாறினா அதுவும் திசை மாறல, ஸ்ட்ரைட்டாக மைசூர் போயிடுச்சு. ஆகவே நீலகிரி மாவட்டத்தில் மழை பெய்தாலும் அது நீலகிரி மாவட்டம் தப்பித்தது எனலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த மழை திருவண்ணாமலையிலேயே நிலச்சரிவை ஏற்படுத்திவிட்டது. திருவண்ணாமலையை விட நீலகிரி ஒரு வலுவான மலை அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். திருவண்ணாமலை கூட ஒரு வலுவான கருங்கல் பாறை அது.
ஆனால் நீலகிரியெல்லாம் நிறைய மண் மண் நிறையா. ஆகவே இதெல்லாம் அந்த மழைப்பொழிவு வந்திருந்தால் தாங்கி இருக்காது, அதிர்ஷ்டம் என்று தான் நாம் நினைக்கணும். புரியுதுங்களா? ஏற்கனவே வந்த மழையே சேலம் வரைக்கும் வெள்ளம், கரூர் மாவட்டம் வரைக்கும் நேற்றைக்கு பதிமூணு சென்டிமீட்டர் பெஞ்சா அங்கேயும் பாதிப்பு மழை. ஆகவே இப்படிப்பட்ட மழை இன்னும் நீலகிரிக்கு வந்திருந்தால் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கோம் நிச்சயமாக. அது உங்களுக்கு இறைவன் செயல் என்று தான் நம்ம வேண்டிக் கொள்ளணும். இந்த நிலையில பொள்ளாச்சி பொள்ளாச்சி கூட எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம், அதற்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் டார்ச்சர் தாங்கலை. நான் ஒவ்வொரு நம்பராக பிளாக் பண்ணிட்டு வர்றேங்க. என்னுடன் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் முடியும். இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி ஒன்றும் தேவையில்லை, இப்போ ஒன்றும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லை. என்னுடைய அறிக்கையை கேட், அதாவது எனக்கு உதவியாக இருந்து என்னுடைய அறிக்கையை கேட்டு விவசாயிகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி விவசாயிகளுக்கெல்லாம் கை, அதாவது அந்த டச் போன் இல்லாத விவசாயிகளுக்கு, பட்டன் செல் இருக்கிற விவசாயிகளுக்கு அறிக்கையை கேட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தவர் கூட டார்ச்சரில் மாட்டிக்கிட்டார். பாவம், அவராலேயே இப்போ முகம் காட்ட முடியவில்லை, அந்த அளவிற்கு டார்ச்சர். அப்படி ஒன்றும் இப்போ வந்து அவ்வளோ அவசர தேவையில்லை. நீ தண்ணி என்ன இப்போ ஏரி குளத்தை நிரப்பணும், நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்தணும், அது இன்னைக்கே உயர்த்தணும். இந்த பேரை சொல்ற அளவுக்கு நீங்க இருக்கீங்க பாருங்க, திண்டுக்கல், உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அவ்வளவு எனக்கு புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிகழ்வு எல்லாமே இதுதான், நம்ம நம்பவே இல்லை. வட மாவட்டங்களுக்கு சொல்லிட்டு இருந்தோம், நம்மள வந்துச்சு. ஒரு நிகழ்வு எப்படி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்துக்கும் எப்படி மழை பொழிவை கொடுக்கும்? நான் அந்த மாதிரி நிகழ்வு வேண்டிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே அன்னைக்காவது நான் நிம்மதியாக இருப்பேன்னு தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரியிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் ஒரு நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்குமா? அப்படி கொடுத்தா எல்லாரும் அமைதியாக இருப்பீங்க. வரும் வரும் நிகழ்வு நிறைய இருக்கு, ஒன்று ஒன்றா தான் வரும். ஒரு நிகழ்வு நான் ஆரம்ப கால அறிக்கையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து அடுத்தடுத்த நிகழ்வு ஒவ்வொரு மாவட்டமாக வரும். பெரும்பாலும் மத்திய மாவட்டங்களுக்கு டிசம்பரில் தான், தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் இறுதி தான் சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கும் அடுத்த நிகழ்வெல்லாம் தேதியும் சொல்லியாச்சு. அப்புறம் பெய்யுமா சார், பெய்யுமா சார்? நீங்கள் உங்களுடைய கவலையை என்னகிட்ட சொல்லும் பொழுது எனக்கு என்ன ஆகிடுதுன்னா டிப்ரெஷன் ஆகிடுது. நான் வந்து பாவம் செய்கிறவங்க இல்லை, அடுத்தவர்கள் கஷ்டத்தை சொன்னால் நான் வந்து மனம் அப்படியே இறங்கிடுவேன். மனம் அப்படியே என்ன ஆயிரும், நானும் அப்படியே அழ ஆரம்பிச்சிருவேன் உங்கள் கஷ்டத்தை ரெண்டு சொன்னீங்கன்னா. அந்த அளவிற்கு இலகிய மனம் கொண்டவன் நான். நீங்கள் உங்கள் கஷ்டத்தை ரெண்டு சொல்கிறீங்க, ஆனால் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லைங்கிறது நான் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் பதினஞ்சு நாளைக்கு உங்களை பயிரெல்லாம் தாங்கும், புரியுதுங்களா? ஏற்கனவே வெயில் அவ்வளவாகவும் இல்லை, ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, இருந்தாலும் தாங்கும். இன்றைக்கே வேண்டும் மழை, இன்றைக்கே ஏரிகளை நிரப்பணும், இன்றைக்கே குளத்தை நிரப்பணும். புரிந்தவர்கள் கூட, படித்தவர்கள் கூட, அறிந்தவர்கள் கூட ஓய்வதில்லை.
அடுத்தடுத்த நிகழ்வு வரைபடத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரைபடத்தில் போட்டாச்சு. தென் மாவட்டத்துக்குன்னு சொல்லியாச்சு, டெல்டா மாவட்டத்துக்குன்னு சொல்லியாச்சு, பாலக்காட்டு கணவாய் வழியாக போகணும்னு சொல்லியாச்சு. அப்புறம் பொறுமையாக இருந்தால்தான் என்ன? தயவுசெய்து எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, நீங்கள் வேண்டவே வேண்டாம். எனக்கு டார்ச்சராக பண்ணுறீங்க, எனக்கு உடம்பே சரியில்லாமல் போயிடுது. வட மாவட்ட மக்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன தயவுசெய்து அனுபவ பாடம் கொடுக்கணும், கொடுத்துருச்சு. டெல்டா மாவட்ட பயிரை மட்டும் மூழ்கடிச்சிட்டு போயிருக்கு. ஆனால் அங்கேயும் இன்னும் மழை இருக்குது, தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. மீண்டும் வானிலை அறிக்கைக்குள்ளே போவோம், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. வானிலை அறிக்கையில் அவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இதேமாதிரி யார் சொல்லுவா உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு தெளிவாக உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கேன். கோடையிலையும் உங்களுக்காக வானிலை அறிக்கை சொல்லிட்டு இருக்கேன். மாதத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு, வருஷத்துக்கு மூணு லட்ச ரூபா உங்களுக்காக செலவு பண்ணி வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, அதை விடுங்க, வானிலை அறிக்கைக்குள்ளே போவோம். அதாவது இந்த நிகழ்வு முடிஞ்சிச்சு, இன்னுமா வர்றது அடுத்த நிகழ்வுக்கு வந்தது என்னாச்சுன்னா, இந்த நிகழ்வுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக காற்றை பிரிச்சிருச்சு, மெலிந்து சுழிச்சே வந்துட்டு இருக்கு. அது ஆறாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் தேதிக்குள்ளே ரெண்டு மெலிந்து சுழிச்சு வந்து ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அது பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கும் உள்பகுதிகளுக்கும் வருமே தவிர அது பாலாடு காட்டு கணவாய்க்கு வரும்னு எதிர்பார்க்காதீங்க. நான் அதை தான் சொல்கிறேன், எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் கொடுக்கணும். அதே போல் தான் இதையும் எதிர்பார்க்காதீங்க. வந்து அதிர்ஷ்டம்னு நினச்சிங்க. எல்லா மாவட்டத்தையும் சொல்கிறேன். கரூர் மாவட்டம் உங்களுக்கு தெரியாதான்னு நேற்று ஒருத்தர் கேட்டார். கரூர் மாவட்டத்தை பதிமூணு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. கரூர் மாவட்டத்தை நான் எல்லா மாவட்டம் என்றால் கரூர் மாவட்டமும் அடங்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் மாவட்டத்துக்கு சொல்லவே மாட்டீங்களா? ஒருத்தர் சொல்கிறாரு, நீலகிரியிலேருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் கணிக்க தவறினீர்கள், இப்பொழுது நீலகிரிக்கு வரும் என்று சொன்னீர்கள், இப்போ நீலகிரிக்கு வரவில்லை, இங்கே குளிர்கிறது, குளிர்ந்து மழையில் மோதி திரும்பி திருவண்ணாமலையில் போய் தான் அந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது, அது அரை வங்கக்கடலுக்கே மீளும் போக போகிறது சொல்லிக்கிட்டு இருக்கார் அவர். நான் குற்றம் இழைத்து விட்டேன், நீங்கள் கணிக்க தவறிவிட்டேன், நீங்கள் கணிப்பில் ஜீரோ. பதில் எனக்கு, நான் கணிப்பில் ஜீரோவான். அது அரபிக்கடல் வராது, அது திரும்பி போக போகுது வங்கக்கடலுக்கு, நீங்கள் க ஜீரோ தான், நீங்கள் திருப்பி போயிடுச்சு இந்த அரபிக்கடல் போயிட்டு இப்போ எங்கே போய் படுத்தாருன்னு தெரில அவர். ஏங்க உதவி பண்ணுறவனுக்கு எதுக்குங்க உபத்திரம் பண்ணுறீங்க? ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவங்களுக்கு வந்து நன்மை பயக்கும் மையமாக இருக்கணும். அந்த வார்த்தைகள் எல்லாமே நன்மை பயக்கும் மையமாக இருக்கணும். நன்மை பயக்கும் வகையில் அது இல்லைன்னா வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அரபிக்கடலில் போயிட்டு இருக்கு, அடுத்த நிகழ்வு இல்லைன்னு சொல்லலை. ஒரு நிகழ்வு எப்பொழுதுமே எல்லாரும் கொடுத்தது. அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்திருந்ததுன்னா அது பாலக்காட்டு கணவாய் வரும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் கரை கடக்கும் பொழுது வரும். அது உருவானது புயல், கரை கடக்கும் போது புயல், செயலிழக்கும் பொழுது திண்டிவனம் தான் அது செயலிழக்குது. அப்போ என்ன செய்யும்? அது நேரடியாக தான் போகுது. அப்படி நேரடியாக போகும்போது கல்வராயன் மலையில் போய் மோதி திரும்பி காற்று அப்படியே திருப்பி எங்கே போணுச்சு? செங்கம் போய் அப்படி போகுது. கல்வராயன் மலையில் போய் மோதி திரும்பி செங்கம் போய் ஊத்தங்கரை போய் காற்று போகுது. இவையெல்லாம் நிறைய இடையூறுகளுக்கிடையே பயணம் செய்து கொண்டிருக்கிறது.
ஆகவே அவர்கள் பாவம் மக்கள் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் தண்ணி இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு மழை வேணுங்கிறீங்க, உங்களுக்கும் நிறைய கொடுக்குங்க. பொறுத்திருந்து பாருங்கள், உங்களுக்கும் அந்த அனுபவ பாடத்தை உங்களுக்கும் கொடுக்கும். வரக்கூடிய ஒன்பதாம் தேதிக்குள்ளே ஆங்காங்கே லேசான மழை, பரவலாக இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, எல்லோருக்கும் இருக்காது. அது பத்தாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு என்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அது பரவலாக கொடுக்கும், சீராக இருக்கும், மிதமாக இருக்கும். அது வந்து பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும், எல்லாருக்கும் கொடுக்கும். அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளே, பதினாலுக்கு மேலே பதினஞ்சுக்குலேருந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பத்தொன்பது இருபது தேதி, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகளை ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இலங்கை கடந்து தென் தமிழ்நாட்டுக்கோ அல்லது அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கோ வர இருக்கு. அது நிறைய மழைப்பொழிவை தரும். ஏன் சார் பீதியை கிளப்புறீங்கிறாங்க. அப்புறம் மழைப்பொழிவு வர்றவங்களுக்கு இதை சொன்னால் தான் நிம்மதியாக இருக்காங்க, இல்லாட்டி என்ன தூங்க விட மாட்டாங்க. நான் மனிதர்கள் வாய் வந்திருக்குது பாருங்களேன். நல்லது, அவர்களுக்கு நன்மையாக நான் அமைந்தேன் என்றால் வாழ்க வளமுடன் என்கிறார்கள். அவர்கள் சொன்னது சரியாக பழிக்கலைன்னா தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அது உங்களுடைய வாழ்த்தும் வேண்டாம், என்னுடைய எகிழ்ச்சியும் வேண்டாம் உங்களுக்கு. நான் இன்றைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். என்றைக்கு நான் நான் என்றைக்கோ முடிவு பண்ணிட்டேன். யாரோட வாழ்த்தையும் நான் ஏற்பதே இல்லை. நான் அனைவரையும் பணிவுடன் வணங்கி கொண்டு தான் இருக்கிறேன். யாரையும் நானும் வாழ்த்துவதில் வாழ்த்தும் வயதில்லை. உங்களுடைய உங்களுடைய வாழ்த்து எனக்கும் அவ்வளோதான். அடுத்தபடியாக இந்த வரக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். நிச்சயமாக நிறைய மழைப்பொழிவை தரும். நான் வந்து அச்சப்படுத்தும் மாதிரியான சொல்லலை. மழை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு பெருசாக வரும்னு சொன்னால் வருக வருகன்னு வரவேற்கிறாங்க. கடலோர மக்கள் கஷ்டப்படுவாங்க, அழுகுறாங்க, பீதி ஆகுது. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உடனே சார் என்ன சார் வார்த்தையில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்புறம் ரெண்டு மூணு சென்டிமீட்டர் தான் கொடுக்குமா, எங்கள் குளத்துல இருப்பாதான். அடுத்த கால் வருது மேற்கிருந்து. புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய நிலைமையும் சூழ்நிலையும் புரிந்து கொள்ளுங்க. எல்லோரும் மக்கள், இந்த கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இருப்பவரையும் மக்கள், அந்த மக்களுக்கும் நாம் முன்னெச்சரிக்கை கொடுக்கணுமே தவிர பீதி ஏற்படுத்தும் விதமாக வார்த்தை அமையக்கூடாது என்பதை அளவாக சொல்வேன். கண்டிப்பாக உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் மழை வருகிறது. பதினெட்டாம் தேதிக்கு மேலே இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளர நிறைய மழை தரும். அடுத்தபடியாக கிறிஸ்துமஸுக்கு அப்புறமா ஒரு வலுவான நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். மன்னார் வளைகுடாவில் அமைந்து சென்னை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது எப்போ? மாத இறுதி நிகழ்வு. ஆக நிகழ்வு இன்னும் வலுவாக ரெண்டும், மிதமாக ஒன்றும், சாதாரணமாக ரெண்டும் இருக்கு. சாதாரணம்னா ரெண்டு காற்று சுழற்சி, பத்தாம் தேதிக்குள்ள ரெண்டு காற்று சுழற்சி சாதாரணமாக. பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஒரு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, பதினைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம்.
அதுக்கு மேலே கா மாத கடைசியில் ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம், ரெண்டு ஸ்ட்ராங்கு, ஒன்று மீடியம், இன்னொன்று சாதாரண, ரெண்டு இருக்குது, ரெண்டு சாதாரணம். இப்படி நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தருது. உடனே ஒருத்தர் போகிறா, மேற்கத்திய இடையூறு வருகிறது, இதை அழைத்துட்டு போயிடாதா ஒருத்தர் கேட்குறார். சார் குளிரலை வந்திருக்கு, மழை வருமா? ஆளுக்கு ஆள் நீங்கள் வந்து ஆய்வு பண்ணீங்கன்னா அப்புறம் எதுக்கு என்னட்ட கேட்கணும்? ஆய்வு பண்ணி முடிவை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஆய்வு பண்ணி வரக்கூடியதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆய்வு பண்ணி எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் ஒரு ஒரு அறிவிப்பை உங்களுக்கு கொடுப்போம். சார் இதுமாரி சொல்கிறீங்களே நீங்கள், அது வந்து இடையூறு வருமே. யாரோ என்னைக்கோ சொன்னது, மேற்கத்திய இடையூறு எதுவும் இடையூறு செய்யாது. இப்போ இருக்கிறதுக்கு நிறைய புதிய புதிய பிரச்சனைகள் இருக்குது. அந்த புதிய புதிய அறிவெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதிய புதிய பிரச்சனைகள்லாம் அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் இப்பொழுது அறிக்கை வழங்கப்படுகிறது. தீவிரத்தன்மையை பொறுத்து தான் வரக்கூடிய நிகழ்வே, போன நிகழ்வே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். சாதாரண தாழ்வு பகுதியாக இருந்தால் குமரி கடலுக்கு நேராக போயிருக்கணும். ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வுன்னா இலங்கை கடந்து அதுக்கு தூத்துக்குடி போகணும்னு சொல்லியிருந்தோம். ஒரு டிப்ரெஷன்னா வட இலங்கை கடந்து புதுக்கோட்டை போகணும்னு சொல்லியிருந்தோம். அது தா ஒரு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன்னா டெல்டா மாவட்டம் கிடக்கும்னு சொல்லியிருந்தோம். அது புயல்னா வடக்கே கடலூருக்கு வடக்கே புதுச்சேரி வரைக்கும் போகணும். தீவிர புயலுங்கிறதுனால மரக்காணம் முடிஞ்சு. இப்போ பலம் இருக்கிறது எவ்வளவு சக்தி இருக்கோ அவ்வளோ போகும். அது வரைக்கும் வளிமண்டலம் அதே போல் நீரோட்டமும் அதுக்கு சாதகமாக கடலுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் மரக்காணத்தில் கரை கிடக்கணும். எங்கே போனாலும் சீர்காழி வந்து சுற்றி பார்த்துட்டு மீண்டும் மரக்காணத்தில் போய் தான் கரை கிடந்துச்சு சொன்ன இடத்துல. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க கொஞ்சம். எல்லாவற்றையும் எல்லா குடங்களையும் ஆய்வு தான் வழங்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் என்னையும் மனிதன் என்று நீங்கள் நினைத்து கொஞ்சம் பொறுமை காத்து, ஆ வானிலை அறிக்கையில் இவ்வளோ விளக்கமாக யாரும் சொல்ல மாட்டாங்க, இவ்வளோ ஊக்கம் கொடுத்துருக்காங்க, மழை பெய்யுன்னு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த நம்பிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, குறிப்பாக திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை இந்த பகுதியில் இருக்கவங்க கொஞ்சம் புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க இருகரம் கூப்பி அன்போடு பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.